என் செல்ல குழந்தையே, மீண்டும் ஒரு அதிசக்தி வாய்ந்த வளர்பிறை சஷ்டி திதி நாளன்று உன்னை சந்திக்க உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்றும் இந்த தாயானவள் உனக்கான ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் தாயானவளுக்கு உகந்த நாள் என்று மட்டும் கிடையாது. எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த நாளை நீ சரியாக பின்பற்றி வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனை நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருந்த கஷ்டங்களை எல்லாம் மறக்க தெய்வமே கதி என்று நீ உன்னுடைய வீட்டில் பூஜை அறையிலேயே அதிகமான நேரத்தை கழித்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்கு தெரியும். நான் அங்கிருந்து உன்னை ஆசீர்வதித்து கொண்டுதானே இருக்கின்றேன். நீ என் முன்னால் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கான ஆறுதலை கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். என் தங்கமே, இன்று வளர்பிறை சஷ்டி நாள். உழவனுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய, மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய மாட்டுப் பொங்கலும் இன்றுதான். என் தங்கமே, இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை மட்டும் இன்று இரவுக்குள் எப்படியாயினும் நீ சொல்லிவிட வேண்டும். என் தங்கமே, இந்த பெயரை இன்று முழுவதுமே நீ எப்பொழுது நினைத்தாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதை பெயர் என்று சொல்வதை விட ஒரு வரி மந்திரம் என்றே சொல்லலாம். அதற்குள் இருக்கின்ற அந்த பெயர் ஆறே ஆறு எழுத்துதான். என் தங்கமே, இதை நீ இன்று முழுவதுமே உனக்கு மனதில் தோன்றும் பொழுதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் இரவுக்குள்ளேயாவது ஒரே ஒரு முறையாவது சொல்லிவிடு என்றுதான் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சஷ்டி திதி என்ற உடனேயே இந்த நாமத்தை சொல்வதற்கு எல்லோருமே ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் ஒரு சில பிள்ளைகளுக்கு இன்று மாட்டுப் பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று தெரிந்திருக்கும். ஆனால் சஷ்டி திதி என்று தெரிந்திருக்காது. இன்று முருகப்பெருமானை வணங்கினால் நம் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் வேலை இல்லாமல் கஷ்டப்படுகின்றவர்கள், நீண்ட நாட்களாக பிரச்சனைகளிலேயே தவித்து வருபவர்கள், குழந்தை செல்வம் இல்லாமல் நிற்கக்கூடியவர்கள், இப்படி குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை என்று ஏகப்பட்ட பிரச்சனைகளை தினம் தினம் சந்தித்து வருகின்றவர்கள் முருகப்பெருமானை குளிர வைத்து அவரின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வார்களானால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை நீ உணரப் போகின்றாய். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கை அதை உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, தெய்வங்களை வணங்கும் பொழுதெல்லாம் எப்பொழுதுமே மனதில் அவ நம்பிக்கை என்ற ஒன்று இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு செய்கின்ற எல்லா செயலுமே ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே தெய்வத்தின் அன்போடும் அருளோடும் தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதாயினும் கெட்டதாயினும் எதுவாக இருந்தாலும் அது இந்த வராகியை தாண்டித்தான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தை கையெடுத்து வணங்குகின்ற என் பிள்ளை ஒரு நாளும் தெய்வத்திற்கு முன்னால் எந்த தவறும் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ கனவிலும் மறந்து விடாதே. உனக்கு ஒரு நாள் கெட்ட கனவுகள் வந்துவிட்டதோ அல்லது தேவையில்லாத நபர்கள் உன்னுடைய கனவில் வந்து விட்டார்களோ என்று நினைத்து அந்த நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒன்று வாழ்க்கையில் நடக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு அதை நடக்கும் பொழுது இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு இருந்து அந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பாள். அதில் பிரச்சனைகள் இருந்தால் அதனை சமாளித்து கொடுப்பாள் என்பதை மட்டும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நல்ல நாளிலும் உனக்கு துணையாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகும் பொழுது அந்த நாளில் உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. இன்று முருகப்பெருமானின் அருளை பெற என் தங்கமே, சரவணபவ என்ற ஆறெழுத்தை நீ சொல்லும் பொழுதே உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். இதையே நீ முருகப்பெருமானினுடைய நாமமாக சொல்வாயானால் ஓம் சரவணபவாய நம, ஓம் சரவணபவாய நம, ஓம் சரவணபவாய நம, ஓம் சரவணபவாய நம, ஓம் சரவணபவாய நம என்று இன்று முழுவதும் உனக்கு எப்பொழுது எல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் சொல்லிக் கொண்டு வா. ஒரு முறை உணர்வு பூர்வமாக சொல்லும் பொழுதே உன்னுடைய மனதில் மிக பெரிய ஏதோ ஒரு ஒளி வந்து உனக்குள் விழுந்தது போன்ற உணர்வு தோன்றும். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் கேட்கும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் இதை சொல்லும் பொழுது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை பிறக்கும். என் தங்கமே, இதற்கு அம்மா நான் சுத்தமாக இருக்க வேண்டுமா? தீட்டு நேரமாக இருந்தால் நான் இதை சொல்லலாமா?
நான் பூஜை அறைக்கு செல்லக்கூடாதே, என்னால் எப்படி இதை சொல்ல முடியும், குளித்திருக்க வேண்டுமா, சுத்தபத்தமாக இருக்க வேண்டுமா என்றெல்லாம் என் குழந்தை யோசிக்கின்றாய். என் தங்கமே, தெய்வங்களினுடைய நாமத்தை சொல்வதற்கு எந்த சுத்தபத்தங்களும் தேவை கிடையாது. மனதில் இருக்கின்ற அந்த ஒரே ஒரு சுத்தம் போதும். நீ பூஜை அறைக்கு செல்வதற்குத்தான் தீட்டு நேரங்கள் எல்லாம் உனக்கு தடை விதிக்குமே தவிர மற்றபடி தெய்வத்தை மனதார வணங்குவதற்கும் எந்த இடத்தில் இருந்து கொண்டு வணங்குகிறோம் என்பதற்கும் எந்த விதமான தடங்கல்களும் கிடையாது. மனதில் தூய்மை வேண்டும். மனதிற்குள் தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வேண்டும். இவை இருந்தாலே போதும், தெய்வம் உனக்கு எங்கிருந்தாலும் நீ கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை, நல்லது நடக்க வேண்டும் என்று உனக்கு விதி இருக்கிறது என்றால் அதை தெய்வமே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. எத்தனை நாட்களோ நீ பட்ட கஷ்டங்களிலிருந்து மீண்டு வருகின்றாய். அதற்கு தெய்வம் துணையாகத்தான் நிற்குமே தவிர ஒரு நாளும் நீ அந்த கஷ்டத்திலேயே இருக்க வேண்டும் என்று தெய்வம் ஒரு பொழுதும் நினைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, மனதிற்குள் உன்னுடைய சிந்தனைகள் வேறு வேறாக ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. தேவையில்லாத மனிதர்களை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகாலையிலேயே வந்து விடுகின்றது. இந்த நாள் எப்படி செல்லுமோ, நாம் இவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கின்றோமே என்று என் பிள்ளை நீ நினைக்க தொடங்கி விடுகின்றாய். என் தங்கமே, நல்லது என்ற ஒன்று வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்க வேண்டும் என்பது உனக்கு இன்று நான் வகுத்த நியதி என்பதனை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை இனிமேல் எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே அள்ளி கொடுக்கும். தெய்வத்தின் துணை, அந்த முருகப்பெருமானின் துணை, இந்த வராகி அம்மாவினுடைய துணை உன் இல்லம் முழுவதும் நிரம்பி இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வ சக்தி நிரம்பிய வீட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தெய்வ சக்தி நிரம்பிய இடத்தில் நாம் நிச்சயமாக நல்ல மனதோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். இந்த ஒரு எண்ணம் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும், உன்னுடைய குடும்பத்தை சந்தோஷத்திற்கு கொண்டு செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வெற்றி என்பது உனக்கானது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க நான் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் என்னாலும் நிரம்பியிருக்கின்ற இந்த வராகி அம்மாவை நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு வணங்குவாயானால், அவை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நீ என் முன்னால் நிற்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை எப்பொழுதுமே தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எந்நாளும் உனக்கு நல்ல நாளாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய அன்பினை தெளிவாக பெற்றுவிட்ட நீ இனி எப்பொழுதுமே முகத்தில் புன்னகையோடு இரு. உன்னை வாழ்க்கையில் தோற்கடிக்க வேண்டும் என்று நினைப்பவன் வயிற்றெரிச்சல் பட்டே போகட்டும் என்று புரிந்து கொண்டு எப்பொழுதுமே முகத்தில் புன்னகையோடு இரு. எல்லாவற்றிற்கும் உனக்கு இந்த வராகி உடன் இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.